Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் இரவு சாப்பாடு காய்கறியெல்லாம் எல்லா காய்கறி வாங்கினேன். அதை போட்டு குழம்பு வச்சு இன்னைக்கு சாப்பிட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்களேன், என்னென்ன காய்கறி வாங்கிட்டு பார்க்கலாம். இந்த காய்கறி போட்டு பாவக்காய், ஆனால் இதெல்லாம் போட்டு வைக்க மாட்டோம் கண்டிப்பாக.
பாப்பா தண்ணியா குடிக்க கிழங்கு வெட்டாய் பென்சுனா உதவி.
நான் வெட்டுறேன் கிழங்கு.
எவ்வளவு வேலை தெரியுமா? பாவம் தெரியவே மாட்டேன்.
என்னென்ன காய்கறின்னா பாவக்காய் வாங்கிட்டேன், அப்புறம் மரவள்ளி கிழங்கு, கத்தரிக்காய், மாங்காய், அவரைக்காய், பச்சை மிளகாய். இப்போ வந்து கிழங்கையும் கத்தரிக்காயும் போட்டு மட்டும்தான் புளிக்குழம்பு வச்சு முட்டை வச்சு சாப்பிட போகிறோம். உங்கள் கிழங்கெல்லாம் வெட்டிட்டு வீடியோ காட்டுறேன். குழம்பு ரெடி ஆயிட்டு நண்பர்களே. வெங்காயம் தக்காளி என்ன போட்டிருக்கீங்க? வெந்தயம் போட்டிருக்கீங்களா? வதக்குங்க. நல்லா பார்த்தீங்களா, முட்டை குழம்பு வச்சு முட்டை வச்சு சாப்பிட போகிறோம். குழம்பு ரெடி தாளிச்சு விட்டாச்சு, தெரியுது. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. முட்டை இது இடம் காமிக்க மூஞ்செல்லாம் காமிக்க மாட்டேன். சோறு, கிழங்கு வச்சு புளிக்குழம்பு இன்னைக்கு. ஃபஸ்ட்லேருந்து பாப்பா. வாங்க சாப்பிடலாம். குழம்புலாம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க என் கூட சாப்பாடு முட்டை, மரளிக்கிழங்கு, கத்திரிக்காய் போட்டு புளிக்குழம்பு வச்சாச்சு. சாப்பிட வேண்டியதான். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுங்க கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பாருங்க எல்லாரும்.
நீ எல்லாம் பார்க்கலாம். முட்டை வைக்கலாம் அட்டியை மட்டும் பாரு, வெளுத்து எடுத்துறாப்பா.
எல்லாம் போதுண்டா போதுண்டா, எல்லாம் வச்சுட்டு வேலை இருந்தடா.
பாரு. இங்க பாரு.